வக்ஃபு திருத்த சட்டத்தை ஒன்றிய அரசு திரும்ப பெற வலியுறுத்தி இந்திய முஸ்லீம் லீக் சார்பில் திருவாரூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பு இந்திய முஸ்லீம் லீக் சார்பில் மக்கள் விரோத ஒன்றிய பாஜக அரசு வக்ஃபு சட்ட திருத்தத்தை எதிர்த்தும் இஸ்லாமியர்கள் வக்ஃபு சொத்தை ஒன்றிய அரசு அபகரிக்க துடிப்பதை கண்டித்தும் வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறக்கோரியும் கோஷமிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மேலும் தமிழ்நாடு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை திரும்பப் பெற தீர்மானம் நிறைவேற்றியதை பாராட்டி நன்றி தெரிவித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய முஸ்லீம் லீக் மாவட்ட தலைவர் ஹாஜி முகமது ஆதம் தலைமையில் மாவட்ட செயலாளர் முகமது மைதீன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் முகமது ஃபாரூக், மாவட்ட பொருளாளர் சாதிக் பாட்ஷா மற்றும் திமுக, தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றக் கழகம், மதிமுக, எஸ்டிபிஐ கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், மத்திய பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், படிய மாட்டோம், படிய மாட்டோம். அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம், அடக்குமுறைக்கு படிய மாட்டோம்.